மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் ஒன்றிய பகுதியில் கொள்ளிடம் ஆற்றில் 1,20,000 கன அடி வெள்ள நீர் சென்று கொண்டிருக்கும் நிலையில் எடுக்கப்பட்ட பதிவுகள் இவை. கொள்ளிடம் ஆற்றின் படுகை கிராமமான நாதல் படுகை, முதலைமேடு திட்டு, கொள்ளிடம் ஆற்றங்கரை தெரு ஆகிய பகுதிகளில் வீடுகளையும் வாழை, பருத்தி, பூச்செடி, காய்கறி போன்ற தோட்டப்பயிர்களையும் வெள்ள நீர் சூழ்ந்து சென்றது. தற்போதைய கொள்ளிடம் ஆற்று வெள்ளத்தினால் படுகை நிலங்கள் அரிக்கப்பட்டு ஒரு வீடு ஆற்றுடன் போனது. வெள்ள பயத்தை உணர்ந்த வீட்டு உரிமையாளர் மாயா என்பவர் வீட்டில் உள்ள பொருட்கள் மற்றும் மேற்கூரையை 2 தினங்களுக்கு முன்பு பிரித்து கொண்டு காலி செய்துவிட்டார். கடந்த ஆண்டு வெள்ளத்தின் போது அவரது சகோதரர் மாரிமுத்து என்பவரின் வீடு படுகை நிலம் அரிக்கப்பட்டு ஆற்றுடன் போனது. அதற்கு முந்தைய ஆண்டு மணி, சின்னப்பிள்ளை ஆகிய இருவரின் வீடும் வெள்ளத்தின் வேகத்தால் படுகை நிலம் அரிக்கப்பட்டு ஆற்றுடன் போனது. இது குறித்து நாதல்படுகை கிராமம் தெற்கு தெருவைச் சேர்ந்த சக்கரவர்த்தி என்பவர் கூறுகையில், நாங்கள் ஒவ்வொரு முறை வெள்ளத்தை சந்திக்கும் போதும் அனாதைகள் என்பது போலவே எண்ணம் வருகிறது. படுகை நிலங்கள் இப்பகுதி மக்களின் வாழ்வாதாரமாக உள்ளது. எங்களின் கோரிக்கை அரசால் அலட்சியப்படுத்தப்படுவதால் திட்டுப்படுகை தொடங்கி நாதல்படுகை வடக்கு தெரு வரை சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு சுமார் 100 ஏக்கர் விளைநிலங்கள் வெள்ள நீரின் வேகத்தால் அரிக்கப்பட்டு விட்டது. பலரின் வாழ்வாதாரம் பறிபோய்விட்டது. எங்களின் கோரிக்கைகள் ஏற்கப்படாததால் தாங்கள் அனாதைகள் என்ற எண்ணம் வலுக்கிறது என்கிறார். திட்டுப்படுகை, அதற்கு அடுத்து நாதல் படுகை ஆகிய கிராமங்களில் கரையிலிருந்து சிறிது தூரம் வெள்ளத்தின் போக்கை மாற்றும் தடுப்பு சுவர்கள் கட்டித்தர வேண்டும் என்று கோரி வருகிறோம். மேலும் கொள்ளிடம் ஆற்றின் போக்குவரத்து பாலம் தொடங்கி முதலமேடு திட்டு வரை உள்ள ஆற்றின் நடுவில் உள்ள தீவு போல் இருக்கும் மணல் திட்டுகளை அகற்றும் முயற்சியை மேற்கொண்டால் தண்ணீரின் போக்கு ஆற்றின் வலதுபுறம் செல்லாமல் நேராக செல்ல வாய்ப்பு ஏற்பட்டு படுகை நிலங்கள் அரிக்கப்படாமல் பாதுகாக்கும் நிலை உருவாகும். மேலும் படுகை நிலங்களை ஒட்டி பாறாங்கற்களை கொட்டித்தர வேண்டும் என்று கோரிக்கையும் ஏற்கனவே இப்பகுதி மக்கள் விடுத்துள்ளனர். இப்படி படுகை நிலங்களை பாதுகாக்கும் திட்டங்களை அரசு விரைவாக முடிவெடுத்து செயல்படுத்த வேண்டும் எனவும், அப்போதுதான் எங்கள் வாழ்வாதாரங்கள் பாதுகாக்கப்படும் எனவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். நேற்று வெள்ள நீர் 2500 கன அடி குறைந்து காலை 8 மணி அளவில் 1,17,568 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு கொண்டிருந்தது. அது மேலும் குறைந்து நேற்று மாலை 4 மணி அளவில் 1,09,524 வெள்ள நீர் 1,09,524 கன அடி வெள்ள நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் படுகை நிலங்கள், குடியிருப்பு பகுதிகளில் புகுந்த வெள்ள நீர் படிப்படியாக குறைந்துவிடும் என பொதுப்பணித்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் மேலணையில் நேற்று மாலை 4 மணி நிலவரப்படி கொள்ளிடத்தில் மட்டும் 28,875 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. எனவே கொள்ளிடம் ஆற்றுப்படுகை பகுதி மக்களின் வெள்ள அபாயம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் படிப்படியாக நீங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.